சமந்தாவை அடிமையா நடத்தினாரா நாக சைதன்யா? பிரிவுக்கு காரணம் இதுதானா? பல வருஷங்கள் கழிச்சு ரிலீஸ் ஆயிருக்கு சீக்ரெட். சமந்தா மயோசிட்டிஸ் அப்படின்ற ஒரு தோல் வியாதியால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா சினிமாவில இருந்து பிரேக் எடுத்தவங்க ஷாகுந்தலம் படம் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா குஷி படத்துல நடிச்சாங்க. ஆனா ரெண்டு படங்களுமே அவங்களுக்கு சரியா போகல. ஸோ இதுக்கப்புறமா குட்டி பிரேக் எடுக்கிறதா சொல்லிட்டு வாங்கின அட்வான்ஸ் எல்லாத்தையுமே திருப்பி கொடுத்திருந்தாங்க. இப்போ மறுபடியும் சினிமாவில் நடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சூழல்ல அவங்க ரீசெண்டான ஒரு பேட்டி ரசிகர்கள் கிட்ட கவனத்தை ஈர்த்திருக்கு. சென்னை பல்லாவரத்தை சேர்ந்தவங்க தான் சமந்தா. தமிழ்ல அறிமுகமாகி சூர்யா, விக்ரம், விஜய் அப்படின்னு பல முன்னணி ஹீரோஸோட ஜோடி சேர்ந்து நடிச்சவங்க தெலுங்குலயும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. விண்ணை தாண்டி வருவாயா படத்தோட தெலுங்கு ரீமேக்ல நடிச்சப்ப அந்த படத்துல ஹீரோவா நடிச்ச நாக சைதன்யாவும் லவ் பண்ணாங்க. கொஞ்சம் வருஷம் காதலிச்சு அவங்க ரெண்டு வீட்டு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமாவும் சமந்தா தொடர்ந்து நடிப்புல கவனமா செலுத்திட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்பவே ஸ்மூத்தா போயிட்டு இருந்த அவங்களோட கல்யாண வாழ்க்கை பிரிவுல தான் முடிஞ்சுது. ரெண்டு பேருமே பரஸ்பரமா பேசி முடிவெடுத்து பிரிஞ்சுட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா சமந்தா நடிச்சதுனால தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா எதுக்காக பிரிஞ்சோம் அப்படின்றத ரெண்டு பேருமே பப்ளிக்ல சொன்னதே கிடையாது. ஸோ மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியேறின சமந்தா அதை தொடர்ந்து முன்ன எப்பயும் இல்லாத அளவுக்கு ரொம்ப கிளாமர் காமிச்சு நடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. புஷ்பா படத்துல அவங்க ஆடின ஆட்டம் பலரையுமே இம்ப்ரெஸ் பண்ணியிருந்துச்சு. தொடர்ந்து பல படங்கள்ல நடிக்கிறதுக்கு அவங்க கமிட் ஆன சூழல்ல மயோசிட்டிஸ் நோய் அவங்களுக்கு வந்திருந்துச்சு. இதனால பல மாசம் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்தாங்க. ஒரு வழியா நோயில இருந்து மீண்டவங்க ஷாகுந்தலம் படம் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. ஆனா அந்த படமே ஃபிளாப் ஆயிடுச்சு. அவங்களோட கெரியர்லயே மோசமான ஒரு படம் அப்படின்னா அந்த படம்னு அமைஞ்சிருச்சு. ஷாகுந்தலம் படத்துக்கு அப்புறமா விஜய் தேவர்கொண்டோட சேர்ந்து குஷி படத்துல நடிச்சாங்க. அந்த படமும் சரியான ரெஸ்பான்ஸ் வாங்கல அப்படின்னு தான் சொல்லும். இதுக்கிடையில சினிமாவில இருந்து குட்டி பிரேக் எடுக்கிறதா சொல்லி இப்போ விலகி இருக்காங்க. கொஞ்சம் மாசமா நடிக்காம இருக்கவங்க மறுபடியும் சீக்கிரமா நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் சல்மான் கானோட அவங்க நடிக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்க மறுபடியும் நடிக்க போறாங்க. இது தொடர்பான அஃபிஷியல் அப்டேட் அவங்களே கொஞ்சம் வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பாட்காஸ்ட் ஒன்னையும் அவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இப்போ அவங்க சீக்கிரமா ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்னு அவங்களோட ரிலேட்டிவ் பையன் ஒருத்தரை தான் ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வட்டமடிச்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ கல்யாண வாழ்க்கை பத்தி சமந்தா பேசியிருக்க விஷயம் ரசிகர்கள் கிட்ட கவனத்தை ஈர்த்திருக்கு. அவங்க கொடுத்த ரீசெண்டான பேட்டியில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பொருளாதார ரீதியா ஹஸ்பண்டை சார்ந்த பெண்கள் இருக்கிறதுல அவங்களோட தேவைகளை அவங்களே பாத்துக்கிறாங்க. முக்கியமா அவங்களே சம்பாதிச்சு ஆண்களுக்கு ஈக்குவலா அவங்களோட பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. ஹஸ்பண்ட்ஸ் அவங்களோட ஒய்ஃப்க்கு ஈக்குவல் ரைட்ஸை கொடுக்கணும். அவங்க கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி பழகணும். பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது. ஆனா அப்படி ஆண்கள் நடந்துக்கிறப்பதான் அந்த திருமண உறவு கஷ்டமாகுது. வேற வழியே இல்லாம பிரிய வேண்டிய சூழலா ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேட்டியை பார்த்த ஃபேன்ஸ்லாம் நாக சைதன்யா சமந்தாவுக்கு சம உரிமை கொடுக்காததால் தான் சமந்தா சைத்தன்யாவை பிரிஞ்சுட்டாங்களோ அப்படின்னு ஒரு பக்கம் கொஸ்டின் எழுப்பிட்டு இருக்காங்க. ஸ்டாலினின் டார்கெட்டை டார் டாராக கிழித்தெடுத்த டெல்லி டபுள் பேரல் துப்பாக்கி, கெட்ட குஷியில் அண்ணாமலையன் கோ. அல்ல சில கட்சிகள் கூட நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலைகளை துவங்கிவிட்டன. இந்த தேசத்தை தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆண்டு கொண்டிருக்கிற அடுத்து ஆளப்போகிறார்கள் என்று கருத்து கணிப்புகளின் முடிவால் சுட்டிக்காட்டப்படுகிற பாஜக கம்முனா இருக்கும். ஜெக ஜெகவென நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகிவிட்டது அக்கட்சி. அதன் 2 நாட்கள் தேசிய கவுன்சில் கூட்டம் டெல்லி பாரத் மண்டபம்.